வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார நாட்களில் நம்ம பங்குகளை பற்றி பார்த்துட்டு வரோம். எனக்காக நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய சில பங்குகளை Breakout தரக்கூடிய பங்குகளாக தேர்ந்தெடுக்கக்கூடிய வழிகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அப்படி இந்த வாரம் என்னுடைய தேர்வுகளை உங்களோட பகிர்றதுக்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலிமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த வாரத்துக்கான புதிய பங்குகளை பார்க்குறதுக்கு முன்னாடி போன வாரம் நம்ம ஒரே ஒரு ஸ்டாக்கை சொல்லியிருந்தோம், எத்தனால் லிமிட்டட்னு. அது கிட்டத்தட்ட நம்ம வந்து போன வாரத்தினுடைய லெவல்ஸை நம்ம கொடுத்தது வந்து முதல்ல முந்நூற்றி பதினெட்டு ரூபா நாற்பது காசில் க்ளோசிங் கொடுத்துருந்தாங்க. இந்த வாரமும் முந்நூற்றி பத்தொம்போதில் தான் க்ளோசிங் போயிருக்கு. பட் உச்சங்கிறது கொடுத்த இந்த ரெசிஸ்டன்ஸ்க்கு நெருக்கமாக முந்நூற்றி முப்பத்தொன்று வரைக்கும் தான் போயிருக்கு. ஸோ வரக்கூடிய வாரம் இது டோஜியில் க்ளோசிங் முடிஞ்சிருக்கிறதுனால சரியாக இது திரும்பி இப்படி இங்கேருந்து மேலே போயிடுச்சு, மறுபடியும் மேலே போயிடுச்சுன்னா முந்நூற்றி முப்பத்தி நாலை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வாய்ப்பு தராமல் முந்நூற்றி அஞ்சுக்கே திரும்பி வந்தாலும் மறுபடியும் அந்த முந்நூற்றஞ்சிலேருந்து டச் பண்ணி திரும்பும்போது நம்ம முந்நூற்றி முப்பத்தி நாலை நோக்கி பயணிக்குதா அப்படின்னு பார்த்து மறுபடியும் நம்மளுடைய முதலீட்டை கொண்டு போகலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை எத்தனை நாள் தருதா அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னமும் நல்ல ஒரு வால்யூமோடு இருக்கிறதுனால நமக்கு வரக்கூடிய வாரம் வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னும் எத்தனை நாளில் நான் வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கேன். இந்த வாரத்துக்கான புதிய பங்குகள் என்னென்னன்றதை பார்த்துடலாமா? இந்த வாரத்துக்கான முதல் பங்கு ஜிபிஐஎல். இந்த பர்டிகுலர் பங்கு வந்து இந்த வாரம் இரநூத்தி முப்பத்தி மூணு அப்படிங்கிற லெவலுக்கு மேலே க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த நூற்றி அறுபத்தி ஒன்றுக்கு மேலே இரநூத்தி அஞ்சு, இரநூத்தி முப்பத்தி மூணுலாம் அடுத்தடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவலாக நான் கொடுத்தது. இப்போ அதெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட் ஏரியாவாக கன்வெர்ட் ஆகிருக்கு. இந்த வாரம் இரநூத்தி முப்பத்தெட்டு ரூபா அறுபத்தா அறுபத்தோரு காசுன்ற லெவலில் க்ளோசிங் கொடுத்துருக்கு. இது வந்து ஒரு ஃப்ரெஷ் க்ளோசிங், அதாவது இதற்கு முன்னாடி அந்த லெவலில் இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கு ஹிஸ்டாரிக்கலாக க்ளோசிங் கொடுக்கல அப்படிங்கிறதுனால இந்த வாரம் நல்ல வால்யூமோட மேலே போய் க்ளோசிங் கொடுத்துருக்கு. ஸோ ஃபர்தராக இது மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற நிலமையில இருக்கிறதுனால இதனுடைய அடுத்த லெவலாக நான் மேலே பார்க்குற முதல் லெவல் இரநூத்தி எழுபத்தி ஏழு அப்படிங்கிறது. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா முந்நூற்றஞ்சு அப்படிங்கிற அடுத்த லெவல் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி மூணுக்கும் நூற்றி அறுபத்தொன்றுக்கும் முன்னாடி நடுவில் பல மாதங்களாக கிடக்காமல் இருந்த இந்த லெவலை இந்த வாரம் கடந்திருக்கு. அப்படின்னும்போது ஒரு நல்ல ஒரு அடுத்தடுத்த மூவ் இந்த பர்டிகுலர் ஸ்டாக்ஸில் வந்துச்சு அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி ஏழு முந்நூற்றஞ்சும் இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். நீங்களும் உங்களுடைய கவனத்தை இதில் செலுத்தி இதை ஆராய்ந்து பார்த்து உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். இரண்டாவது நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து ஜி என்டர்டெயின்மெண்ட் லிமிடெட். நூற்றி இருபத்தி மூணு ரூபா ஐம்பத்தெட்டு கிளாஸில் க்ளோசிங். இது மேலே நூற்றி ஐம்பத்தெட்டுக்கு போகிற நெருக்கத்துக்கு போயிட்டு திருப்பி கீழே வந்துருச்சு. மறுபடியும் இந்த நூற்றி பதினாலை வந்து ஒரு ரீடெஸ்ட் பண்ணி இப்போ அந்த க்ளோசிங் கொடுத்துருக்கு. அங்கேருந்து கடந்த ரெண்டு வாரங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஏறி வர்றதுனால இது என்னுடைய அடுத்த போக்கு மறுபடியும் நூற்றி ஐம்பத்தெட்டு நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் எடுக்கலாம். கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு அப்படிங்கிற அந்த சப்போர்ட்டை பேஸ் பண்ணி இதில் நம்ம என்ட்ரி கொடுத்தோம் அப்படின்னா ஒரு பத்து ரூபா டிஃப்ரென்ஸில் தான் இதனுடைய க்ளோசிங் இருக்குது இப்போது. ஸோ நமக்கு அடுத்தபடியாக மறுபடியும் அந்த நூற்றி ஐம்பத்தெட்டு அப்படிங்கிற நெருக்கத்தை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதையும் கடந்து ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா இரநூத்தி ஏழு அப்படிங்கிற செகண்ட் லெவலுக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தாண்டி அடுத்த க்ளோசிங் போச்சு அப்படின்னா இரநூத்தி இருபத்தொம்போது அப்படிங்கிற மூன்றாவது லெவலுக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். காரணங்கள் இதுதான். இந்த நூற்றி பதினாலு நல்ல ஒரு சப்போர்ட்டு ஏற்கனவே நான் நமக்கு அங்கே வந்து வந்து தான் நின்று போயிருக்கு. இப்போ அங்கேருந்து தான் இந்த கடந்த ரெண்டு வாரங்களாக திரும்பி இருக்கிறதுனால மறுபடியும் இது மீண்டும் அந்த நூற்றி ஐம்பத்தெட்டை தாண்டுவதற்கான வாய்ப்புகளை எடுக்கிறதுக்கு முயற்சி செய்தா அப்படிங்கிறத கவனத்துடன் பாருங்கள். நீங்களும் ஆராய்ந்து பார்த்து உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். மூன்றாவது நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து ஆதித்யா பிர்லா ஃபேஷன் ஏபிஎஃப்ஆர்எல் அப்படிங்கிற சிம்பிளில் இருக்கும். கிட்டத்தட்ட எண்பத்தோரு ரூபா இருபத்தஞ்சி காசில் க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. எண்பத்தி மூணு அப்படிங்கிற லெவலை தாண்டிச்சுன்னா இது வேகம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் நல்ல ஒரு வால்யூமோட கிட்டத்தட்ட இந்த வாரம் எழுபத்தி ஆறுலேருந்து எண்பத்தொன்று வரைக்கும் வேகமாக வந்திருக்காங்க. அடுத்து ஒரு வேளை எண்பத்தி மூணை தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் இருந்துச்சு அப்படின்னா தொண்ணூறு அப்படிங்கிற அடுத்த லெவலை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா தொண்ணூற்றி ஆறுங்கிற ரெண்டாவது லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா நூற்றி ரெண்டு அப்படிங்கிற மூன்றாவது லெவலை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தேர்ந்தெடுத்திருக்கேன். கீழே ஒரு எழுபதுங்கிற நல்ல சப்போர்ட்லேருந்து திரும்பி இருக்கிறதுனால மறுபடியும் இது மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் எடுக்கணும் அப்படின்னா எண்பத்தி மூணுக்கு மேலே க்ளோசிங் வைக்கிதான்றதை மட்டும் உஷாராக பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு க்ளோசிங் கொடுத்துச்சுன்னா மட்டும் இந்த தொண்ணூறும் தொண்ணூத்தாறும் நூற்றி ரெண்டும் நமக்கு இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் வ வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை யோசித்து வச்சுருக்கேன். ஸோ நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். நான் சொல்கிறதுக்கு மட்டும் நீங்கள் பொதுவாக எடுத்துக்காமல் உங்களுக்கும் நம்ம வழக்கமாக வார வாரம் நம்ம அந்த லெவல்ஸை சொல்லிட்டு வர்றதுக்கான காரணங்கள் புரியும். அதை பேஸ் பண்ணி நீங்களும் அந்த லெவல்ஸை வச்சுக்கிட்டு பொறுமையாக உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க அப்படிங்கிறத நான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக வைக்கிறேன். ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கான என்னுடைய தேர்வுகள்.
நான் எனக்கு இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் சின்ன சின்ன பங்குகளில் இவ்வளோ தான் நான் பார்த்து வச்சுருக்கிறது. நீங்கள் உங்களுக்கு இதில் திருப்திகரமாக இருந்தால் நான் சொன்ன விஷயங்களை நீங்களும் ஆராய்ந்து பார்த்து உங்களுடைய முடிவுகளை எடுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய வழக்கம். நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்போது பங்குச்சந்தையில் நம்ம பயன்படுத்திக்கணும். அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் சில stocks இல் மட்டும்தான் இப்போதைக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வருது. அதுவும் பெருசாக நிற்கிறது கிடையாது. இப்போ எப்படி மார்க்கெட்டை நம்ம பார்த்தோமோ நேற்று ஒரு வேகமான ஏற்றம் கொடுத்து மேலே போயிருந்தால் கூட மேலே க்ளோசிங் கொடுக்காம எங்கே ஆரம்பிச்சதோ அங்கேயே கொண்டு அந்த க்ளோசிங் கொடுக்கும்போது ஒரு சின்ன ஃபியர் இருக்க தான் செய்யும் எல்லாருக்கும். ஸோ அதையும் மனதில் வச்சுக்கிட்டு பங்குகள் நமக்கு சரியான வாய்ப்புகளை தரும்போது மட்டும் உங்களுடைய முடிவுகளை எடுங்க. ஸோ கவனத்துடன் செயல்படுங்க அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.